இது நாங்கள் யுத்தத்துக்கு பிறகு ப பதினஞ்சு வருடம் கடந்துட்டு அதுக்கு பிறகு இப்போ புதிய மாற்றம் ஒன்று வரும் என்றால் எங்களுக்கு இப்போ அது சண்டை நடக்கக்குள்ள இந்த ஊர் எல்லா மக்களும் இங்கே தான் வந்து தங்கி தஞ்சம் அடைஞ்சவே. அப்போ அப்படி எப்போ அந்த வறுமை கீழே எப்படி காணப்பட்டதோ
சாப்பிட நிம்மதி இல்லாமல் அங்கே ஒரு கொட்டியில் போட்டால் அதில் செல்லு அடிப்பாங்க. அதை தூக்கிட்டு அடுத்த இடத்துக்கு போகிறது. பெரிய பாதிப்பு பட்டோம் நாங்கள். ஒரு நாளைக்கு பசியாக கிடந்து பட்டினியாக கிடந்து தான் நாங்கள் வாழ்கிறோம்.
நாங்கள் வந்து முள்ளிவாய்க்கால் வந்து இங்கேருந்து நாங்கள் இடம்பெயர்ந்து போகிற டைமில் வந்து எனக்கு ஏழு வயசு தான். ஆனால் எனக்கு நடந்த அவ்வளோ விஷயமும் எனக்கு இப்போ வரைக்கும் நல்லா நினைவில் இருக்குது. முகாமுக்குள்ளே போய் தான் கொஞ்சம் ஏதோ எங்களுக்கு சரியான சாப்பாடு கொஞ்சம் கிடச்சிச்சு. அதுக்கு பிறகு மீள்குடியேற்றம்னு சொல்லி தான் இங்கே வந்தோம். இப்போ சின்ன வயசுல இருந்து தான் ஓடி ஓடி திரிஞ்சோம்னு சொல்லி பார்த்தாலும் அங்கேருந்து திருப்பி வந்து நாங்கள் இங்கே இருக்கும்போதும் எங்களுக்கு சரியான சாப்பாடு இல்லை, எதுவுமே இல்லை எங்களுக்கு.
இது நாங்கள் யுத்தத்துக்கு பிறகு ப பதினஞ்சு வருடம் கடந்துட்டு அதுக்கு பிறகு இப்போ புதிய மாற்றம் ஒன்று வரும் என்றால் எங்களுக்கு இப்போ தேவையானது முக்கியமாக தேவைன்றது இந்த ரோட்டு, எங்களை இந்த பாதை பிரச்சனைகள் அது வந்து யுத்தத்துக்கு முதலும் அப்படித்தான் கிடக்கு, இப்பையும் அப்படித்தான் கிடக்கு. எங்களுக்கு போக்குவரத்து பிரச்சனை எல்லாமே பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஒரு வாகனம், ஒரு பைக் எடுத்தாலோ ஒரு புஷ் சைக்கிள் எடுத்தாலோ ஸ்கூல் பிள்ளைகள் ஸ்கூலுக்கு போயிட்டு போவேக்குள்ளே நீட்டாக போவினம், திரும்பி வரையக்குள்ளே பிள்ளைகளோட யூனிஃபார்ம் எல்லாம் ஒரு மஞ்சள் காவி பிடித்த கலர்லாம் பிள்ளைகள் வீடு வந்து செய்கிறது. அதனால் இந்த எங்களுக்கு இந்த ரோட்டு வந்து ஒரு முக்கியமான இதாக காரணமாக வந்து எங்களுக்கு கருதப்படுற விஷயம் உண்டு. எங்களுக்கு இந்த ரோட்டு பிரச்சனையை மட்டும் செய்து தந்தால் காணும். வேறு சில சில விஷயங்கள் அத்தியாவசிய பொருள்கள் நாங்கள் அண்டண்டு தேவையில்லை நாங்கள் இது வழியை பார்த்துக்கொள்கிறோம். எங்களுக்கு இந்த ரோட்டு பிரச்சனையை கொஞ்சம் செய்து தந்தீங்கள் என்றால் உங்களை எல்லாருக்கும் பெரிய ஒரு புண்ணியமாக கிடைக்கும். இந்த இப்போ சண்டை நடந்து பதினஞ்சு வருஷமாச்சு. எல்லா இடத்துலையும் எல்லா நாட்டிலையும் கதைக்கப்பட வேண்டிய கதைக்கப்படுற விஷயம் இந்த எங்கட பேர் முள்ளிவாய்க்கால், முல்லைத்தீவு, மாத்தளன், பொக்கணை என்றால் எல்லா இடத்துக்கும் எல்லா மாவட்டத்துக்கும் எல்லாருக்கும் தெரியும் இப்படி ஒரு சண்டை நடந்த இடம் உண்டு. அது சண்டை நடக்கக்குள்ள இந்த ஊர் எல்லா மக்களும் இங்கே தான் வந்து தங்கி தஞ்சம் அடைஞ்சவே. அப்போ அப்படி எப்போ அந்த வறுமை கீழே எப்படி காணப்பட்டதோ அதே மாதிரி தான் இந்த ஊர் இப்பையும் காணப்படுது. ஏனென்றால் எந்த அத்தியாவசிய தேவையும் இல்லை. இந்த ஒரு தண்ணி பிரச்சனை பெரிய பிரச்சனை, மற்றது இந்த போக்குவரத்து பிரச்சனை, எப்படி எல்லாமே பெரிய சிரமத்துக்குள்ள தான் போகுது. அந்த யுத்த காலத்துக்கு எப்படி போச்சோ அதே மாதிரி தான் இப்பையும் எங்களோட ஊர் போய்க்கொண்டு இருக்குது. இப்போ நீங்களே கா பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் சில சில இதில். அப்போ நீங்கள் இந்த இந்த சண்டைக்குள்ளே எப்படி இருந்ததோ அதே மாதிரி தான் எங்களோட ஊர் இப்பயும் இருக்குது.
சாப்பிட நிம்மதி இல்லாமல் அங்கே ஒரு கொட்டியில் போட்டால் அதில் செல்லு அடிப்பாங்க, அதை தூக்கிட்டு அடுத்த இடத்துக்கு போகிறது. பெரிய பாதிப்பு பட்டோம் நாங்கள். பாதிப்பு பட்டு கடைசியாக ஒரு முகாமுக்கு வந்து தான் கொஞ்சம் நிம்மதியாக இருந்தோம் நாங்கள். அதுக்கு பிறகு நாங்கள் வந்தோம். வர எங்களுக்கு காணி இல்லை. இப்போ வந்து இங்கே வந்து ஒரு காணியை தந்தாங்க. அதை துப்புராக்கி கொட்டில் போட்டு இருந்தோம். அதுக்கு பிறகு சரியான கஷ்டம் துன்பம். இவர் மோசம் போயிட்டார். இப்போ ஆறு மாதம் இவர் மோசம் போயிட்டான் எனக்கு. அப்போ நானும் கடைசி பொடியனும் தான் இருக்கிறோம். அவன்ட உழைப்பில் தான் நாங்கள் சாப்பிட்டு கொண்டிருக்கோம். அவனும் வருத்தக்காரரு, அவருக்கும் இயலாது. என்ன செய்கிறதுன்னு சொல்லி நான் எல்லாம் சமாளித்து கொண்டு தான் நாங்கள் இருக்கிறோம். தொழில் வாய்ப்புகள் இந்த கிராமத்தில் ஒன்றுமே இல்லை. போனால் அங்கே ஏதோ ஒரு கச்சான் சாரா அது சார போவோம். அதுவும் இல்லாட்டி அதுவும் இல்லை. ஒரு நாளைக்கு பசியாக கிடந்து பட்டினியாக கிடந்து தான் நாங்கள் வாழ்கிறோம்.
நாங்கள் வந்து முள்ளிவாய்க்கால் வந்து இங்கேருந்து நாங்கள் இடம்பெயர்ந்து போகிற டைமில் வந்து எனக்கு ஏழு வயசு தான். ஆனால் எனக்கு நடந்த அவ்வளோ விஷயமும் எனக்கு இப்போ வரைக்கும் நல்லா நினைவில் இருக்குது. ஒவ்வொரு இடங்கள்லையும் சாப்பாடு இல்லாமல் அதில் நின்று இதில் நின்று கஞ்சிக்கெல்லாம் லைனில் நின்று தான் நாங்கள் சாப்பிட்டோம். அப்படி சாப்பிட்டோம். அங்கே போயும் எங்களுக்கு சரியான ஒரு இதில் இல்லை. அதுக்கு பிறகு முள்ளிவாய்க்கால் தொங்கல் வரைக்கும் போயிட்டு அங்கால முகாமுக்கு போனோம். முகாமுக்குள்ளே போய் தான் கொஞ்சம் ஏதோ எங்களுக்கு சரியான சாப்பாடு கொஞ்சம் கிடச்சிச்சு. அதுக்கு பிறகு மீள்குடியேற்றம்னு சொல்லி தான் இங்கே வந்தோம். இங்கே வந்தோம், காணி இல்லை, வீடு இல்லை, எதுவும் இல்லை. அதுக்கு பிறகு ஒரு மாதிரி ஒரு காணி ஒன்று தந்தாங்க. அந்த காணியை துப்புராக்கி சின்னதாக கொட்டில் போட்டு தான் இருந்தோம். அதுலேயும் வீட்டு திட்டம் அந்த டைமில் எங்களுக்கு சரியாக கிடைக்கவும் இல்லை. அப்பாவுக்கும் சரியான வருத்தம், அப்பாவும் மோசம் போயிட்டாரு. அதுக்கு பிறகு சரியாக கஷ்டப்பட்டோம். அம்மாவோட உழைப்பில் தான் வாழ்ந்தோம். அதுக்கு பிறகு தான் ஒரு வீட்டு திட்டம் வந்ததுக்கு பிறகும் அதுவும் சரியான இதில் இல்லை, ஒழுங்கான வேலை வாய்ப்பும் சரியாக இல்லை. படிக்கிறதுக்கு கூட சரியாக கஷ்டப்பட்டோம். கரண்ட் இல்லை, கிணறு இல்லை, எதுவுமே இல்லாமல் தான் இருந்தோம். இப்போவும் அதே இதில் தான் இருக்கிறோம். எங்களோட ஊர்லேயும் சரி இங்கேயும் சரி எப்போவுமே எங்களுக்கு இந்த கரண்ட்டு, தண்ணி, இந்த ரோட்டு வசதிகள் எதுவுமே சரியான நிலையில் எங்களுக்கு இங்கே இல்லை. அதை நம்ம எதுவும் எடுத்து கதைக்க போனால் கூட சரியான எங்களுக்கு ஒரு முடிவு சொல்கிறதும் இல்லை, அதுக்கு ஏற்ற மாதிரி எங்களுக்கு ஒரு இதுவும் தாரதும் இல்லை. நாங்கள் தைரியமாக கதைச்சாலும் எங்கள் அடுத்தவங்க வந்து தைரியமாக கதைக்க விடுறதில்லை. ஃபஸ்ட்டு அது அப்படி கதை. இப்போ சின்ன வயசுல இருந்து தான் ஓடி ஓடி திரிஞ்சோம்னு சொல்லி பார்த்தாலும் அங்கேருந்து திருப்பி வந்து நாங்கள் இங்கே இருக்கும்போதும் எங்களுக்கு சரியான சாப்பாடு இல்லை, எதுவுமே இல்லை எங்களுக்கு. சரி ஒரு நல்ல வேலைகளுக்கு போவோம் அப்படின்னு பார்த்தாலும் அதுக்கேற்ற சம்பளமும் எங்களுக்கு தாரதும் இல்லை. இப்போ நம்ம அதை பற்றி கதைக்க போனாலும் அதுலேயும் ஒரு இதுகள் வந்துடும். ஆனால் இப்போ எங்களுக்கு வந்து நல்ல ஒரு வேலை வாய்ப்பு கிடைச்சா நல்ல ஒரு எதிர்காலம் ஒன்று எங்களுக்கு கிடைக்குமென்று எதிர்பார்க்குறோம்.